அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வார காலமாக ஒட்டுமொத்த உலகையும் உலுக்கி கொண்டிருந்த, ஒட்டுமொத்த இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பரபரப்பாக்கி கொண்டிருந்த இந்தியா பாகிஸ்தான் போர் முடிவுக்கு வந்தது.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
இந்த போர் எப்படி முடிவுக்கு வந்தது, இந்த போர் முடிவுக்கு யார் காரணம் என்பது குறித்து நாட்டினுடைய பிரதமர் மரியாதைக்குரிய ஐயா நரேந்திர மோடி அவர்கள் நேற்று மாலை 8 மணிக்கு இந்திய மக்களுக்கு உரையாற்றினார். அந்த உரையில் இந்த போரிலே தீரத்தோடு போராடிய இராணுவ வீரருடைய வீரத்தை கண்டு நான் வியக்கிறேன் என்று இராணுவ வீரர்களுக்கு நன்றி சொன்னார். அதே போல இந்தியாவுடைய தொழில்நுட்பங்களையும் இந்தியாவுடைய விஞ்ஞானத்தையும் இந்தியாவுடைய இராணுவ தளவாடங்களையும் இன்றைக்கு ஒட்டுமொத்தமான பாகிஸ்தான் புரிந்து கொண்டது, பல்வேறு நாடுகளும் தெரிந்து கொண்டது அப்படின்னு சொல்லி தன்னுடைய நம்ம நாட்டினுடைய இராணுவ பலத்தை, விஞ்ஞான பலத்தை, அறிவியல் பலத்தை, தொழில்நுட்ப பலத்தை அப்படி பாராட்டி பேசினார். அதற்கு பிறகு இந்த போர் எப்படி முடிவிட்டது, இது பயங்கரவாதத்துக்கு எதிரான போராக நாங்கள் தொடங்கினோம். பகல்காமில் தாக்குதல் நடந்த பொழுது இறந்து போன அந்த பெண்கள் என் குடும்பத்தார் போல நான் கருதினேன். அவருடைய குங்குமத்தை அளித்த, பொட்டை அளித்த அந்த பயங்கரவாதிகளை விடக்கூடாது என்பதில் நான் உறுதியாக இருந்தேன். அதனால தான் பாகிஸ்தானுக்கு உள்ளே இருந்த 9 பயங்கரவாதிகளுடைய முகாம்கள் முழுமையாக, கிட்டத்தட்ட 2 முகாம்கள் பகவல்பூரில் இருந்த பயங்கரவாதிகளுடைய முகாம் வந்து முழுமையாக அழிக்கப்பட்டிருக்குது. இது நம்முடைய இராணுவத்தினுடைய மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லி அந்த பகல்காம் தாக்குதலுக்கு ஏன் நம்ம வந்து பகல் தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து இந்த போரை நாம் விரும்பி நடத்தலை, ஆனால் பயங்கரவாதிகளை ஒழிக்கணும்னு நம்ம தெளிவாக இருந்தோம் அப்படின்னு சொல்லி நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பிறகு மிக முக்கியமாக இந்த போர் எப்படி நின்றது அப்படிங்கிறத மோடி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இந்த போரை பாகிஸ்தான் இராணுவ தளபதி அசிம் முனீர், பாகிஸ்தானுடைய இராணுவ நடவடிக்கைகளுக்கான இயக்குனர் இருக்காரு, DGMO, director general of military ஆபரேஷன்ஸுடைய இயக்குனர் இருக்கார். அவர் வந்து இந்தியாவினுடைய டிஜிஎம்ஓ கிட்ட பேசினதுக்கு பிறகு ரெண்டு நாடும் ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டு கடற்படை, தரைப்படை, வான்படை இந்த மூன்று படையும் இனி தாக்குதல் நிகழ்த்தாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்தோம். அதாவது பாகிஸ்தான் கோரிக்கை வைத்ததுனால, பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டுக்கொண்டதுனால, பாகிஸ்தானுடைய டிஜிஎம்ஓ சொன்னதுனால இந்த போர் நாங்கள் நிறுத்தினோம் என்று பாரத பிரதமர் ஐயா மோடி சொல்லியிருக்காரு. பாரத பிரதமர் ஐயா மோடி சொல்றதுக்கு சரியா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய அதிபர், அந்த நாட்டு மோடி, அதாவது அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கும்போது இதே போலவே இவரும் பேசும்போது அவர் இப்போ இங்கே பேசுறாரு, அவர் அங்கே பேசுறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாகிஸ்தானும் இந்தியாவும் இந்த போரை நிறுத்தவில்லை என்றால் பாகிஸ்தானோடும் இந்தியாவோடும் வணிக ரீதியான தொடர்புகளை நாங்கள் வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று சொன்னதுனால இந்த போரை பாகிஸ்தானும் இந்தியாவும் நிறுத்திட்டாங்க. ஒருபடி மேலே போய் இந்தியா விரும்பினால் காஷ்மீர் பிரச்சனைக்கும் நாங்கள் மத்தியஸ்தம் பண்ண தயாராக இருக்கோம். அதாவது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் வராம அணு ஆயுதங்கள் இரண்டு நாடும் போட்டுக்கொள்ளாம நாங்கள் தான் தடுத்து நிறுத்தினோம், நான் சொன்னதுனால ரெண்டு நாடும் போர் நிப்பாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்போ பாகிஸ்தானுடைய டிஜிஎம்ஓ சொன்னதுனால இந்தியா போர் நிறுத்தின்னு சொல்லி சொல்றத மோடி சொல்றது உண்மையா, இல்ல வணிக ரீதியான தொடர்பை நாங்கள் வச்சுக்கொள்ள மாட்டோம், உன் வியாபாரத்தை இப்பவே கட் பண்ணி விட்டுருவேன் அப்படின்னு சொன்னதுனால பாகிஸ்தானும் இந்தியாவும் போர் நிறுத்திச்சு அப்படின்னு ட்ரம்ப் சொல்றது உண்மையா? ட்ரம்ப் சொல்றது உண்மையா? மோடி சொல்றது உண்மையா? முதல்ல இந்த போர் நின்றுச்சு அப்படின்னு யார் அறிவிச்சா? பாகிஸ்தான் அறிவிக்கல, இந்தியாவும் அறிவிக்கல. இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஜெய்சங்கர் அவர்களோ, பாகிஸ்தானுடைய வெளியுறவு அமைச்சராக கூடிய இஷாத் அவர்களோ, இல்லை பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் அவர்களோ, இந்தியாவுடைய ராணுவ தளபதி அவர்களோ, இல்லை இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கோ, இல்லை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோ, இல்லை பாகிஸ்தானுடைய அதிபராக இருக்கக்கூடிய ஷெரீப் அவர்களோ, நவாஸ் ஷெரீப் அவர்களோ யாருமே அறிவிக்கல. யார் அறிவிக்கிறான்னு பார்த்தா டொனால்டு ட்ரம்ப் அறிவிக்கிறார். ஒன்று இந்தியாவுடைய ராணுவ தளபதி, இந்தியாவுடைய முப்படைகள் தலைவர், இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சர், இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர், இந்தியாவுடைய பிரதமர் அறிவிச்சா சரி. இல்லை பாகிஸ்தானுடைய அதிபர், பாகிஸ்தான் ராணுவ தளபதி, பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை செயலாளர், பாகிஸ்தானுடைய பிரதமர், அதிபர் அவங்க அறிவிச்சா சரி. ரெண்டுக்கும் நடுவில் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ரெண்டு நாடும் இரவு பகலாக நீண்ட இரவுகள் பேசியதுக்கு பிறகு பாகிஸ்தானும் இந்தியாவும் இந்த போரை நிறுத்துவதாக ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டு நாட்டுடைய அதிபர்களையும் ரெண்டு நாட்டையும் அவங்களுடைய இன்டெலிஜென்ஸையும் நாங்கள் வந்து பாராட்டுறேன், வாழ்த்துக்கள் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவர் அறிவிக்கிறார். அவர் அறிச்ச அறுத்தனுடைய பாகிஸ்தானுடைய வெளியுறவு செயலாளர் இஷாக் அவர்கள் வந்து அதை ரீட்வீட் பண்ணி அந்த எக்ஸ் தளத்தில் அதை மேல்பதிவு காட்டி அவர் சொல்றாரு, அமெரிக்கா உள்ளிட்ட 30 நாடுகள் இந்த போரை நிறுத்த சொல்லி எங்களுக்கு கோரிக்கை வைத்தது, அவர்களுக்கு நன்றி அப்படின்னு போடுறாரு. அப்போ அமெரிக்கா, பிரிட்டனு, சவுதி அரேபியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் வந்து ரெண்டு நாடுகளுக்குமான பேச்சுவார்த்தையை நிகழ்த்துறாங்க. இரவு பகலாக ரெண்டு நாட்டு அதிபர்கள்ட்ட, பிரதமர்கள்ட்ட, வெளியுறவுத்துறை அமைச்சர்கள்ட்ட தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பாகிஸ்தான் உறுதிப்படுத்துது. பாகிஸ்தான் இந்த ட்விட்டர் ரிட்வீட் பண்ணி அவர் தான் இந்த போறதுக்கு காரணம்னு சொல்லுது. ஆனால் நாட்டினுடைய பிரதமர் ஐயா மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் பேசும்போது அமெரிக்கா குறித்து ஒரு வார்த்தை கூட பேசலை. அதாவது கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டடா, தாடியில கூட மண் ஓட்டடா அப்படின்னு காட்டுது இந்திய நாடு. ஆனா பாகிஸ்தான் வெளிப்படையா ஒத்துக்குச்சு, அமெரிக்கா தான் இந்த போரை நிறுத்தியது அப்படின்னு. இப்ப நமக்கு ஒரு கேள்வி பிறக்குது, அமெரிக்கா ஏன் இந்த போரை நிறுத்துது? இல்ல இப்ப சில பேர் சொல்றாங்க யாரு தொடங்கி வச்சாங்களோ அவங்க தானே முடிக்க முடியுன்றாங்க. அமெரிக்காவுடைய துணை அதிபராக இருக்கக்கூடிய ஜேடி வான்ஸ் இந்தியாவுக்கு வர்றாரு. ஜேடி வான்ஸ் இந்தியாவுக்கு வந்த நாட்களில் இந்த பகல்காம் தாக்குதல் நடைபெறுது. பகல்காம் தாக்குதலுக்கு மறுதாக்குதலாக இந்தியா 9 பயங்கரவாதிகளுடைய கூடாரங்களில் தாக்குதல் நிகழ்த்தது. அந்த பக்கம் திருப்பி வந்து உரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பாகிஸ்தான் தாக்குதல் நிகழ்த்துறாங்க. இவங்க மக்கள் அடிக்கிறியா அப்படின்னு சொல்லி திருப்பி இந்தியா பதில் தாக்குதல் நிகழ்த்துது. அதுக்கு அவன் ட்ரோன் அனுப்புறான். அந்த ட்ரோனை S-400 இந்தியாவுடைய விண்வெளி சாதனம் வந்து வான்வெளியாக அடித்து காலி பண்ணுது. அதுக்கப்புறம் திருப்பி மக்கள்கிட்ட அவங்க தாக்கத்தை நிகழ்த்துறாங்க. இந்தியா எதற்கும் முப்படையும் தயாராக வந்து INS விக்ராந்தை கொண்டு போய் அரபிக்கடலில் நிப்பாட்டுது. அப்போ போருக்கான எல்லா பரபரப்பும் உருவாகிற காலகட்டம் வருது. பஞ்சாப் பார்டரில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூடுறாங்க. இராணுவத்துக்கு வந்து ஆதரவு நாடு முழுக்க கூட ஆரம்பிக்குது. டக்குன்னு பார்த்தா அந்த போரை நிப்பாட்டுறாங்க. ரெண்டு பக்கமும் இறப்பு வந்திருக்கு, ரெண்டு பக்கமும் இராணுவ இறந்திருக்காங்க, ரெண்டு பக்கமும் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பெரிய அளவில் சேதாரம் இல்லைன்னா கூட இது ஒரு அடுத்த கட்டமாக போச்சு அப்படின்னா பாகிஸ்தான் எந்த எல்லைக்கும் போகும். ஏன்னா இந்தியாவுக்கு ஒரு பெரிய நாடு, 150 கோடி மக்கள் தொகை வாழ்கிற நாடு. இந்த நாடு வந்து சில முடிவுகளை வந்து யோசிச்சு எடுக்கணும். ஏன்னா இந்தியாவுடைய அணு ஆயுத கொள்கையின் அடிப்படையில் நோ ஃபர்ஸ்ட் யூஸ் அப்படிங்கிறது இந்தியாவுடைய அணு ஆயுத கொள்கை. நாங்கள் முதலில் பயன்படுத்த மாட்டோம், ஆனால் யாராவது அடிச்சா திருப்பி அடிப்போங்கிறது இந்தியாவுடைய அணு ஆயுத கொள்கை. 1999 வாஜ்பாய் அவர்கள் உருவாக்கிய அணு ஆயுத கொள்கை. ஆனால் பாகிஸ்தான் அப்படி இல்லை, நோ ஃபர்ஸ்ட் யூஸ், முதலிலும் தாக்குவோம், யாரும் அடித்தாலும் அடிப்போம் அப்படிங்கிறத பாகிஸ்தானுடைய அணு ஆயுத கொள்கை. அப்போ அணு ஆயுதத்தை இந்தியாவுக்கு நிகராகவே பாகிஸ்தான் வாங்கி வச்சிருக்காங்க. அப்போ இந்தியா ஒருவேளை தாக்குதல் நிகழ்த்தவில்லை என்றாலும் இந்தியாவுடைய விண்வெளி, வான்வெளி, கடற்படை, தரைப்படையுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாம அடுத்த கட்டத்திற்கு பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை கையாண்டா அது ஒட்டுமொத்தமான உலக நாடுகளுக்கே பேராபத்தாக போய் முடியும்.
அதனால வேற இன்னொன்று தன்னுடைய வணிகமும் கெட்டு போயிடும். நான் வணிகம் ஒன்றை செய்ய மாட்டேன்னு சொல்லும் பொழுது தன்னுடைய வணிகம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறத அமெரிக்கா உணருது. அதனுக்கு அப்புறம் தான் அணு ஆயுதத்தால் இந்தியாவுக்கு ஆபத்து இருக்கிறது. ஒருவேளை இந்தியா பாகிஸ்தான் இந்தியா மேலே போடும்போது இந்தியாவும் பாகிஸ்தான் மேலே போடும், அப்போ அது பேரழிவை உருவாக்கும் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு கிடைத்த உளவுத்துறை ரிப்போர்ட் அடிப்படையில் தான் பாகிஸ்தான் எந்த எல்லைக்கும் போயிடக்கூடாது, பாகிஸ்தானை இல்லை கட்டுப்படுத்தணும். பாகிஸ்தானை கட்டுப்படுத்தணும்னா இந்தியா பல்வேறு தரப்புல பாகிஸ்தான் தாக்கலைன்னா நாங்கள் தாக்க மாட்டோம், பாகிஸ்தான் தாக்குதலால் நாங்கள் தாக்குறோம் அப்படிங்கிறத பலமுறை சொல்லிட்டாங்க. வெளியுறவுத்துறை செயலாளர்களும் ராணுவ அதிகாரிகளும் சொல்லிட்டு இருக்காங்க. அதை வைத்து நம்ம பேச்சுவார்த்தை நடத்துன்னு சொல்லி ட்ரம்ப் நடத்திய பேச்சுவார்த்தையில மட்டுமே இந்த போர் நின்றுருக்கு. அதுக்குள்ள இங்க பல ஊடகங்களும் பாஜகவுடைய ஆதரவாளர்களும் இஸ்லாமாபாத்தை கைப்பற்றி, கராச்சியை கைப்பற்றி, பாகிஸ்தானை ரெண்டா உடைச்சி, பல்ஜிஸ்தானுக்கு தனியாக விடுதலை கொடுத்து, பாகிஸ்தானில் வந்து இந்திய கொடியை நட்டு, பாகிஸ்தானுக்கு ஒட்டுமொத்த நாடு முழுக்க மக்களை பூராவத்தையும் வந்து இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்து ஒட்டுமொத்தமாக வேற ஒரு போரை நடத்தி முடிச்சாங்க. வாய் வழியாக அவங்க வான்வழியாக தாக்குறது போது இவன் வாய் வழியாக தாக்குதல் நடத்தி ஒரு பாகிஸ்தானுங்கிற நாட்டே வந்து இந்தியாவுக்கு அகண்ட பாரதம் அடையிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்தாச்சு. ஒரு போர் முடிஞ்ச பிறகு அந்த போரில் வெற்றி பெற்ற இராணுவ வீரர்களை, இராணுவ தளபதிகளை, விங் கமாண்டர்களை பாராட்டுவது, அவர்களுக்கு பதாகை வைப்பது, அவர்களை கொண்டாடுவது பிரச்சனை கிடையாது. ஆனால் நாடோடிகள் படத்தில் வந்து டக்குன்னு பார்த்தோன்னே பிளெக்ஸ் வச்சிருப்பான்ல, அதே மாதிரி பிரதமர் மோடிக்கு பிளெக்ஸ் வச்சிருக்காங்க. அவர் ராணுவ இடம் என்னமோ அவர் போயிட்டு INS Vikrant இயக்கின மாதிரியும், அவர் S-400 இயக்கிற மாதிரியும், அவர் வந்து இந்தியாவுடைய இராணுவ பாகிஸ்தானுடைய பார்டர்ல நின்று அவர் சண்டை போட்ட மாதிரியும், அவருடைய இராணுவ உடை போட்டு அவர் நடந்தது போல மோடிக்கு நன்றி அப்படின்னு பார்த்தாங்க. இப்போ நேராக வந்து பஞ்சாப் பார்டரில் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய விமானப்படை தளத்திற்கு விமானப்படை வீரர்களோடு ஐயா மோடி அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி உரையாடல் நிகழ்த்த போயிருக்காரு. அதாவது இந்த போரை, இந்த வெற்றியை கொண்டாடி இதை அப்படியே எப்படி அரசியலாக்கலாம் அப்படிங்கிறதுல முழு தீவிரமாக பாரதிய ஜனதா கட்சி இறங்கியிருக்கிறது. இப்போ நம்மகிட்ட இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, S-400 அப்படிங்கிற ஒரு அதிநவீனமான இந்திய ரஷ்ய கூட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு விண்வெளி சாதனம் நம்மகிட்ட இருக்கு. எந்த விதமான 400 கிலோமீட்டர் தொலைவில் எவ்வளவு பெரிய தொழில்நுட்பத்தின் ரீதியாக இந்த ட்ரோன் போல ஹெலிகாப்டர் போல எது வந்தாலும் அதை வானிலே வந்து வீழ்த்தக்கூடிய ஒரு உன்னதமான அதி நுட்பமான S-400 நம்மகிட்ட இருக்கு. அந்த S-400 வைத்து ஏன் இது வரைக்கும் பயங்கரவாதிகள் உள்ள வரும்போது ஒருத்தனை கூட பிடிக்கல? 9 பயங்கரவாதிகள் முகாமில் குண்டு போட்டு தாக்குதல் நிகழ்த்தி ரஃபேலை வச்சு வீழ்த்திய நாம அந்த 9 பயங்கரவாதிகள் முகாமில் பகல்காம் தாக்குதலில் 26 பேரை கொன்றொழித்த பயங்கரவாதிகள் யாராவது ஒருத்தர் இருந்தாங்களா? இல்லை, இல்லை தெரியல. பகல்காம் தாக்குதலில் தாக்குதல் நிகழ்த்தியதில் 4 பேர் நிகழ்த்தினானா, 40 பேர் நிகழ்த்தினானா, எத்தனை பேர் வந்தா எத்தனை பேர் போனா தெரியல. சரி, வரும்போது கவனக்குறைவா நம்ம வந்து தடுக்க முடியல. தாக்குதல் நிகழ்த்திய பிறகு, ஏன்னா பகல்காம் சுற்றுலா தலமாக மாறினதே வந்து இராணுவத்துக்கு தெரிவிக்கலன்னு சொல்லி இந்தியா சொல்லுது. அப்போ பகல்காம் சுற்றுலாத்தலமாக ஒரு நாளைக்கு 30,000 பேர், ஒரு வருஷத்துக்கு 2 கோடி பேர் வரக்கூடிய ஒரு சுற்றுலாத்தலம். அது சுற்றுலாத்தலமாக இருப்பதே இராணுவத்துக்கு தெரியலன்னா அப்போ இராணுவம் எந்த மாதிரி அங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு? கிட்டத்தட்ட 7 லட்சம் இராணுவ வீரர் இருக்கக்கூடிய காஷ்மீரில் எப்படி பகல்காமுக்குள்ள ஒரு 4 பேர் வந்து துப்பாக்கியோட ஆயுதத்தோட வந்து நின்று நிதானமாக 26 பேரை சுடுறதுக்கு குறிப்பிட்ட நேரம் தேவைப்படும். ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க, 10 நிமிஷம் 15 நிமிஷம் சுடுறான். சுட வரும்போது தெரியாது, சுட்டுட்டு போகும்போது 272 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட பார்டர், பாகிஸ்தான் பார்டர், பகல்காமுக்கும் பாகிஸ்தான் பார்டருக்கும் அந்த 272 கிலோமீட்டர் அவன் எப்படி கடந்து போனான்? இப்போ ட்ரோன் வந்தபோது தடுத்த S-400, இதே மாதிரி ட்ரோன்கள் இந்தியாவில் இருக்குல்ல, இந்தியாவுடைய DRDO தயாரித்த, பெங்களூரில் தயாரித்த ட்ரோன்கள் நம்மகிட்ட அதி தொழில்நுட்பமான நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்த ட்ரோன்கள் இருக்கு. அந்த ட்ரோன்களை அனுப்பி காடுகளில் தேடி அவர்களை கண்டுபிடிக்க முடியலையா அப்படிங்கிற கேள்வி வருது. இவ்வளவு தொழில்நுட்ப வசதி, இவ்வளவு விஞ்ஞான வசதி, இவ்வளவு அறிவியல் வசதி, இவ்வளவு இராணுவ தளவாடங்கள் எல்லாம் இருந்தும் தூக்கிட்டு 350 கிலோ வெடிமருந்து தூக்கிட்டு ஒரு பொலேரோ காரில் 200 கிலோமீட்டர் வந்து புல்வாமால ஒருத்தன் தாக்குதல் நிகழ்த்திட்டு போக முடியுது, தாக்குதல் நிகழ்த்தி அழிச்சிட்டு போக முடியுது. இங்கே பகல்காம் வந்துட்டு போக முடியுது. இப்போ கிட்டத்தட்ட 20 நாளாச்சு. அந்த பகல்காமில் தாக்குதல் 4 பேருடைய போட்டோக்கள் சாம்பிள்ஸ் எடுத்து போட்டாங்க. அது ஒருத்தன் கூட இது வரைக்கும் கொலை செய்யப்படலை, இது வரைக்கும் வந்து தண்டிக்கப்படலை, இல்லை கைது செய்யப்படலை, எதுவுமே பண்ணப்படலை. அப்போ இந்த பாகிஸ்தானுக்கு எதிரான இந்த போரோ, பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்த போரோ எதற்கான போர்? ஏற்கனவே இருந்த பயங்கரவாதிகள் கொல்லவா, இல்லை இப்போ இருந்த பயங்கரவாதிகள் கொல்லவா? இந்த போர் வெற்றி என்று கொண்டாடப்படுவது எதற்கான வெற்றி? இது இந்தியா இந்த போரில் வந்து பாகிஸ்தான் அடித்து பகல்காம் தாக்குதல் நிகழ்த்துற அத்தனை பேரையும் அழிச்சிட்டோம்னு சொன்னால் அது இந்தியாவுக்கான வெற்றி. இந்தியா பகல்காமில் தாக்குதல் நிகழ்த்துறா, இந்தியா போய் ஒரு ஏதோ ஒரு 9 கூடாரங்களை அடிக்குது. அதில் பழைய முன்னாள் இந்தியாவில் காந்தகாரர் பல்வேறு இதை தாக்குதல் நிகழ்த்திய பயங்கரவாதிகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த பயங்கரவாதிகளை கொல்றாங்க. அதற்கு அவன் இப்போ ட்ரோன் அனுப்புறான், ட்ரோன் அடிக்கிறாங்க. இதில் என்ன வெற்றி இருக்கு? இதில் என்ன கொண்டாடத்தக்க மகிழ்ச்சி இருக்கு? இன்னைக்கு பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அமெரிக்காட்ட பேசி, ட்ரம்ப்ட பேசி, அவர் வந்து இந்தியாட்ட பேசி இந்த போர் நிறுத்தப்பட்டிருக்கு. இதே மாதிரி கார்கில் போர், இன்னைக்கு ஷெபாஸ் ஷெரீப், அன்னைக்கு நவாஸ் ஷெரீப். நவாஸ் ஷெரீப் பில் கிளின்டன் பேசினாரு, பில் கிளின்டன் வாஜ்பாய்கிட்ட பேசினாரு, கார்கில் போர் நிறுத்தப்பட்டது. அப்போ அமெரிக்கா சொன்னா இந்தியா கேட்கும், அமெரிக்கா சொன்னா இந்தியா கேட்கும்னா அமெரிக்காவை நம்பி இந்தியா இருக்கிறதா, இல்லை அமெரிக்காவின் அடிமையா இந்தியா இருக்கிறதா, இல்லை அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை நம்பி இந்தியா இருக்கிறதா, இல்லை இந்திய பொருளாதாரம் முழுக்க முழுக்க அமெரிக்காவை நம்பி இருக்கிறதா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை உருவாக்குறது. அப்போ 10 ஆண்டு காலத்தில் ஆத்ம நிர்மார் பாரத், சுயராஜ்யம், இந்திய பொருட்களை வாங்குவோம், பி இண்டியன் பை இண்டியன் அப்படிலாம் சொல்லிட்டு என் வர்த்தகத்தை நிறுத்துவேன் அப்படின்னு சொன்ன அடுத்த நொடியே ஒரு போர் நிறுத்தப்படுது அப்படின்னா இந்தியாவுடைய வர்த்தகம் அமெரிக்காவை நம்பித்தான் இருக்கிறது. அமெரிக்கா கட் பண்ணா இந்தியா அதல பாலாதலத்தில் வீழும் அப்படிங்கிறது நாட்டினுடைய பிரதமர் மோடிக்கு தெரிஞ்சதுனால தான் இந்த போர் 100 விழுக்காடு நிறுத்தப்பட்டிருக்கு. ஊர்ல இந்த ஊருக்கும் அந்த ஊருக்கும் பக்கத்து ஊரில் வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க, கடுமையான சண்டையாக இருக்கும். அப்போ அந்த ஊருக்கும் நாட்டாம ஒருத்தர் இருப்பான், ரெண்டு ஊருக்கும் பொதுவான ஒரு ஊரில் நாட்டாம இருப்பான். அவன் போய் சொன்ன உடனே அவன் நம்ம பேடா, நம்ம சொன்னால் என்னன்னு கேட்பான், இல்லைண்ணே அவன் பெரிய ரவுடி பேடா இருக்கானே, இப்போ எங்கே போனால் அடிக்கிறானே, எதுக்கு எவன் சொன்னாலும் கேட்க மாட்டானே அப்படி. நான் சொன்னால் கேட்பான்டா, அவன் நம்ம பயடா. அப்படி அவன் இது பண்ணலன்னா நம்ம தோட்டத்துலேருந்து அவனுக்கு எந்த காயும் போகாது, மாங்காய் போகாது, தேங்காய் போகாது, நம்ம ஊர்லேருந்து தண்ணியை கட் பண்ணி விட்டுருவான், ஆத்தத்தை கட் பண்ணி விட்டுருவான், குடி தண்ணி கிடைக்காது அப்படின்னு சொன்ன உடனே பதறிக்கிட்டு இவன் எப்படி சரி எப்படிங்க நம்ம அண்ணனே சொல்லிட்டாப்ல, நாட்டமே சொல்லிட்டாப்ல, ஜமீன் சொல்லிட்டாப்ல அப்படின்னு சொன்னோன்னே சண்டை நிப்பாட்டுவாங்க. அதே மாதிரி உள்ளூருக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ண ஒரு நாட்டாம இருப்பது போல இப்போ உலக கட்ட பஞ்சாயத்துக்கான ஒரு நாட்டாம அமெரிக்கா. நீ தண்ணி நிப்பாட்டுவேன், நான் சோறு தர மாட்டேன், நீர் தர மாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி நான் உனக்கு வியாபாரம் பண்ண மாட்டேன், வணிகம் பண்ண மாட்டேன். வெளிப்படையாக ட்ரம்ப் அறிவிக்கிறாரு, வணிகத்தை நிறுத்துவோம் அப்படின்னு சொன்னனால போறதும். இப்போ அடுத்தபடியாக போய் காஷ்மீர் பிரச்சனைக்கு நாங்கள் மத்தியஸ்தம் பண்ண தயாராக இருக்கோம்ன்றாங்க. அப்போ ஒருத்தர் மீன் போட்டிருந்தான், இந்த வடகல தென்கல பிரச்சனை ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு, அது கொஞ்சம் மத்தியஸ்தம் பண்ணி கொஞ்சம் தீர்த்து கொடுங்கன்றாங்க. எல்லா பிரச்சனையும் ட்ரம்ப் தீர்ப்பார் அப்படின்னா அப்போ இந்த காவிரி பிரச்சனை ட்ரம்ப் தீர்ப்பாரா? முல்லைப்பெரியார் பிரச்சனை ட்ரம்ப் தீர்ப்பாரா? கச்சத்தீவு பிரச்சனை ட்ரம்ப் தீர்ப்பாரா? 872 மீனவர்களை வந்து கடலில் கொண்டு தீர்த்திருக்கான், அந்த இலங்கை இந்தியா பிரச்சனையை ட்ரம்ப் தீர்த்து கொடுப்பாரா? ட்ரம்ப் தான் பெரிய கட்ட பஞ்சாயத்துனா பேசாம நாம நாட்டு மக்கள் எல்லாமே ட்ரம்ப் தான் முடிவெடுப்பாரு, ட்ரம்பால தான் எல்லாத்தையும் தீர்க்க முடியும் அப்படின்னா இவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு போல ட்ரம்புக்கு ஓட்டு போடலாம் போல இருக்கு. எது எப்படியா இருந்தாலும் ஒரு வகையில ட்ரம்ப் ஒரு நல்லதை பண்ணியிருக்காரு. என்னன்னா, இந்த போரை பயன்படுத்தி, பாகிஸ்தானுக்கு எதிரான போரை பயன்படுத்தி இந்தியாவுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்தி இந்தியாவோட குறிப்பிட்ட மதங்களுக்கு எது மக்களுக்கான ஒரு ஒரு தேசப்பற்றை நிரூபிக்க வைத்து அந்த மக்களை ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கி இதை வைத்து ஒரு அரசியலை பண்ணலாம், இதை வைத்து இந்தியாவுக்குள்ள வந்து ஒரு மாநிலங்களை தன்னோட கட்டுப்பாட்டில் போடலாம், இந்தியாவுக்குள்ள ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கலாம் அப்படின்னு நினைச்ச பலவருடைய முகத்திரையில கிழித்து எறியப்பட்டிருக்கு, பலவருடைய முகத்திரையில கரி பூசப்பட்டிருக்கிறது. அந்த அரசியல் கொஞ்சம் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த வகையில ட்ரம்புக்கு நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.